வணக்கம் மேயர்களே இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்னிக்கான பஞ்சாங்கம் நல்ல நேரம் ராகு காலம் ராசி பலன் பார்க்கலாமா இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை குரோதி வருடம் கார்த்திகை மாசம் இருபத்தேழாம் தேதி வளர்ப்பிறை சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபது நிமிடம் துவாதசி திதி இன்று இரவு எட்டரை மணி வரை துவாதசி பின் திரையோதசி பழனி தீபம் அமிர்தயோகம் பின் சித்த யோகம் சோளம் தெற்கு பரிகாரம் தைலம் விருச்சிகலக்கினம் நட்சத்திரம் இன்று அசுபதி காலை எட்டரை மணி வரை பின் பரணி சம்நோக்கு நாள் சந்திராஷ்டமம் உத்திரம் நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை மட்டுமே கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டே கால் முதல் ஒன்னே கால் வரை மாலை ஆறரை முதல் ஏழரை மணி வரை ராகு காலம் மதியம் ஒன்னரை முதல் மூன்று மணி வரை கொளிகை காலை ஒன்பது முதல் பத்தரை மணி வரை யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை சேர்வது பிரச்சாரம் தொடங்குவது ஆகியவற்றை செய்யலாம் தவிர்க்க வேண்டியவை சுபகாரியங்கள் ஒப்பந்தம் கையெழுத்திடுவது மருத்துவ ஆலோசனை தவிர்க்க வேண்டும் பஞ்சாங்கம் பார்த்தாச்சு பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம் மேஷம் முயற்சி ரிஷபம் இன்பம் மிதுனம் புகழ் கடகம் செலவு சிம்மம் சுகம் கன்னி வெற்றி துலாம் உறுதி விருச்சிகம் சுபம் தனுசு தனம் மகரம் பக்தி கும்பம் தாமதம் மீனம் அன்பு மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம் உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம் அதனால மறக்காம போலோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நன்றி